நாளைய அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் theadal நண்பர்கள் இலவச பயிற்சி மையம் சார்பாக இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பில் இருக்கிற திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? 11ஆம் வகுப்பு tamil புத்தகத்தில் இருக்கிற திருக்குறள். ஏற்கனவே 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா திருக்குறள் அதிகாரமும் பார்த்துட்டோம். அதாவது புக்கில் இருக்கிற எல்லா திருக்குறளும் பார்த்துட்டோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்கிற திருக்குறள். இதுக்கப்புறம் 12ஆம் வகுப்புக்கு டேரெக்டாக போயிடும். சரிங்களா? வாங்க, ஒரு 15 திருக்குறள் மட்டும் தான் டக்குன்னு பார்த்து முடிச்சிடும். பாருங்கள், பொச்சாவாமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்தில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம்தம் மகிழ்ச்சியின் மைத்தரும் பொழுது. பாருங்கள், இகழ்ச்சியில் கெட்டாரை உள்ளுக தாம்தம் மகிழ்ச்சியின் மைத்தரும் பொழுது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் வந்து நமக்கு உண்டான கடமைகள் என்னென்னவோ அதை நம்ம மறந்துடுவோம். சரிங்களா? அப்படி நாம் மறந்தோம் அப்படின்னா ஒரு சில நபர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஞாபக மறதியினால அவங்களோட வாழ்க்கையே சீரழிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களில் கொஞ்சமாச்சும் மனசில் நினச்சி பாருங்கள். ஏன்னா ஞாபக மறதி அப்படிங்கிற விஷயத்தினால அவங்களுக்கு தேவையான கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் கிடைக்காம போயிருக்கும். அந்த மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நம்மளோட கடமையை செய்ய தவறுனா கண்டிப்பாக பின்னாடி நமக்கு அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்ல வர்றார். அடுத்து, உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தம் உள்ளியது உள்ள பெறின். மறுபடியும் சொல்கிறேன், உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். அதாவது நம்ம எப்போதும் ஒரு விஷயத்த திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த தி சீக்ரெட் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் கூட நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. படிச்சிருப்பீங்கன்னு தெரியாது, அது ஒரு புத்தகம். அதாவது நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம அதை பற்றி அதிகமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அது. அதை தான் திருவள்ளுவர் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு சொல்லிவிட்டார். பாருங்கள், உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின். நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை பற்றி அதிகமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம், நீங்களும் பாருங்கள், எப்போவுமே இது நம்ம இப்போ TNPSC படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. நான் TNPSC படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஒரு ஜாபுக்கு போயிட்டேன் போயிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், கண்டிப்பாக சீக்கிரமாகவே படித்து பாஸ் பண்ணி போயிடுவீங்க அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் குறிப்பாக சொல்ல வர்றாரு. சரிங்களா? அடுத்து குறிப்பிடுதல் அப்படிங்கிற இந்த அதிகாரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொள்ளல் அப்படிங்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், குறிப்பில் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொள்ளல். அதாவது ஒரு நபர் வராங்க அப்படின்னா அந்த நபரோட முகத்தை பார்த்தே அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சில நபர்கள் வந்து கண்டுபிடிக்க மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? அவங்க அடுத்தவங்களோட முகத்தை பார்க்கும்போதே கண்டுபிடிக்கிற நிலைமையில இருப்பாங்க. அந்த மாதிரி திறமை வாய்ந்த நபர்களை ஏதாச்சும் ஒரு பொறுப்பு கொடுத்தாச்சும் ஏதாவது ஒன்று பண்ணியாச்சும் அவர் கூட ஒரு துணையாக இருந்துக்கோங்க, எல்லாம் அவரை நட்பாக்கி கொள்ளுங்க அப்படிங்கிறத தான் திருவள்ளுவர் இந்த இடத்துல சொல்கிறாரு. அதுக்கடுத்து பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். மறுபடியும் சொல்கிறேன், பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின் அப்படிங்கிறாங்க. அதாவது கண்ணின் குறிப்புகளை உணர்பவரை பெற்றால் அவரது கண்ணே அறிவித்துவிடும் அப்படிங்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை. ஒரு நபரை பார்க்கும்போது அந்த நபரோட கண்களை பார்க்கறது மூலமாகவே அவர் நமக்கு நண்பரா இல்லை பகைவரா அப்படிங்கிறத குறிப்பின் மூலமாகவே அவரோட கண்ணு கண்டிப்பாக நம்ம பார்க்குறவங்களுக்கு தெரிவிச்சிடும். இப்போ நீங்கள் ஒரு நபரை உங்கள் நண்பரை பார்க்க போகிறீங்கன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்கள் நண்பருக்கு வந்து உங்கள் கண்ணை நீங்கள் பார்க்கும்போதே அவருக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கண்கள் வந்து என்றைக்குமே பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்ல வர்றாரு. அடுத்து படைமாட்சி அப்படிங்கிற அந்த திருக்குறள் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு திருக்குறள் தான், ஒன்றுமே இல்லை. படைமாட்சி, படையை பற்றி கொடுத்துருப்பாங்க. மரம், மானம், மாண்ட வழி செலவு, தோற்றம் என நான்கே ஏமம் படைக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். மரம், மானம், மாண்ட வழிச்செலவு, தோற்றம் என நான்கே ஏமம் படைக்கி. அதாவது வீரம், மானம், முன்னோர் வழியில் நடத்தல், நம்பிக்கைக்குரியவர் ஆதல், இந்த நாலும் தான் படைக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஒரு படைக்கு பாதுகாப்பு என்னதுன்னா அந்த படையில் இருக்கிற அவனை வச்சுருக்க நவீன ஆயுதங்களே எதுவுமே கிடையாது. அந்த படையில் இருக்கிற வீரர்களோட வீரம், அவங்களோட மானம், அவங்க முன்னோர்கள் எந்த வழியில் நடந்தாங்களோ அந்த வழியில் நடக்கிறது, அதுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களுக்காக போராடுற ஒரு குணம், இந்த நாளும் இருக்கிறது தான் ஒரு படைக்கு சிறந்த பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அடுத்து பகைத்திறம் தெளிதல் அப்படிங்கிற அந்த அதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பகைத்திறம் தெளிதல் அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையும் வேண்டாபற்று அன்று. பாருங்கள், பகை என்னும் பண்பில் அதனை ஒருவன் நகையையும் வேண்டாபற்று அன்று அப்படிங்கிற, அதாவது பகை அப்படிங்கிற ஒரு பண்பற்ற ஒருவனை, ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும், பகை அப்படிங்கிறது வந்து கொண்டவனையும் கொல்லும் அடுத்தவனையும் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பகை நம்ம மனசில் இருந்தால் நம்மளையும் கொல்லும், யார் மேலே வச்சுருக்கோமோ அவங்களையும் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட பண்பற்ற ஒரு விஷயந்தான் இந்த பகை அப்படிங்கிறது, சரிங்களா? அதனால் ஒரு மனிதன் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்கன்னா தயவு செஞ்சு இந்த பகை அப்படிங்கிற ஒரு பண்பற்றதை கனவுல கூட இல்லை ஒரு விளையாட்டு கூட அதை விரும்பிடக்கூடாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு, சரிங்களா? அதுக்கடுத்து வில்லோர் உழவர் பகை கொளினும் கொல்லற்க சொல்லோர் உழவர் பகை. மறுபடியும் சொல்கிறேன், வில்லோர் உழவர் பகை கொளினும் கொல்லற்க சொல்லோர் உழவர் பகை. அதாவது இந்த உலகத்திலே சிறந்த வில்வித்தை வீரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை பெற்றிருக்கிற ஒரு வீரர்கிட்ட கூட நம்ம பகையை வளர்த்துக்கிறலாம். ஆனால் யார்கிட்ட வளர்க்கக்கூடாதான்? சொல்வன்மை உடைய அறிஞர்கள்கிட்ட, என்ன சிறந்த பேச்சாற்றல் நிறைந்த அறிவில் சிறந்த அறிஞர்கள்கிட்ட தப்பி தவறி கூட சின்ன பகையை கூட வளர்த்தக்கூடாது, அது நமக்கு துன்பத்தை தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அதுக்கடுத்து இளையதாக முள்மரம் கொள்க கலைஞர் கை கொள்ளும் காலத்தை எடுத்து. மறுபடி சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான திருக்குறள். இளையதாக முள்மரம் கொள்க கலைஞர் கை கொள்ளும் காலத்தை எடுத்து அப்படிங்கிறார். அதாவது நீங்கள் வயலில் முள் செடி இந்த விவசாயம் பார்க்குறாங்களா பார்த்துருப்பீங்க, சின்ன முள் செடியாக தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, ஒரு அரை அடி கூட வளர்ந்துருக்காது. அப்போ பிடுங்கி போட்டோம்னா அப்போவுமே வேர் நடுவமாக இருக்கும், பிடுங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் பிடுங்கி போட்டுடலாம். ஆனால் சின்ன செடியாக இருக்கும்போது பிடுங்குறது ஈஸி, டக்குன்னு பிடுங்கி போட்டுடலாம். ஆனால் கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா கூட நம்ம அதை பிடிச்சி பிடுங்கணும்னு நினச்சா கூட நம்ம கையவே கிழிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் எதாக இருந்தாலும் சரி முளையிலே கிள்ளி எறிஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்கிறார். இது வந்து பிரிதிமொழியில் அணி வகையை சார்ந்தது. சரிங்களா? ஏற்கனவே என்ன சொல்லியிருப்பேன், எந்தெந்த திருக்குறள்லாம் அணி கொடுத்துருக்காங்களோ தயவு செஞ்சு மறக்காமல் எடுத்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம் மருந்து அப்படிங்கிற இந்த அதிகாரம் தான். சரிங்களா? வாங்க திருக்குறள் பார்ப்போம். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மறுபடியும் சொல்கிறேன், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அதாவது நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை என்ன பண்ணணுமா, அது நல்லா செரிக்கணும். அப்படி செரித்ததுக்கு அப்புறம் யாரும், அதாவது பசித்து புசி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதைத்தான் திருவள்ளுவர் இந்த இடத்துல சொல்ல வர்றாரு. நம்ம ஏற்கனவே சாப்பிட்ட உணவு செரித்ததுக்கு அப்புறம் அடுத்த உணவு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு மருந்து அப்படிங்கிற ஒன்று தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது பசி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிடுங்கப்பா, கண்டிப்பாக நோயே உங்களுக்கு வராது அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் சொல்கிறார். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான திருக்குறள், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வைப்பச் செயல். மறுபடி சொல்கிறேன், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வைப்பச் செயல் அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்னா வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நோய்க்கான காரணம் என்னென்னு தெரிஞ்சிடணும். அதுக்கு அப்புறம் அந்த நோயை தீர்க்கிறதுக்கான வழிமுறையை ஆராய்ஞ்சு ஒரு மருத்துவர் செயல்படணும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஒரு மருத்துவர் எப்படி செயல்படணுமா, நம்மக்கிட்ட வந்திருக்கிற ஒரு நோயாளியோட நோய் என்னங்கிறத தெளிவாக தெரியணும். அதுக்கப்புறம் அந்த நோய்க்கான காரணத்தையும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த நோய்க்கான காரணம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த நோய்க்கு கொடுக்க வேண்டிய அந்த நோயை தீர்க்கிறதுக்கான மருந்துகள் கொடுக்கறதுக்கான வழிமுறைகளையும் ஆராய்ஞ்சு தான் ஒரு மருத்துவர் செயல்படணும். போனதே சரின்னு சொல்லிட்டு இந்த நோய் இருக்குது அப்படின்னா இந்த மருந்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி கொடுத்துடக்கூடாது. எதனால் அந்த நோய் வந்துச்சு அப்படிங்கிறத நல்லா உணர்ந்து அதுக்கப்புறமா அந்த நோயை தீர்க்கிறதுக்கான மருந்தை கொடுக்குறது தான் ஒரு சிறந்த மருத்துவருக்கு அழகு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த இடத்துல சொல்கிறாரு. இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணியை சார்ந்தது. பாருங்கள், சொல்பொருளில் சொற்பொருள் தான் பின்வரும் நிலை அணி. சரிங்களா? இந்த சொல்பொருள் சொற்பொருள் பின்வரும் நிலை இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். மறுபடியும் சொல்கிறேன், உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். அதாவது நமக்கு தனக்கிட்ட வந்திருக்க ஒரு மருத்துவர் எப்படி செயல்படணுமா, தனக்கிட்ட வந்திருக்கிற ஒரு நோயாளியோட வயது என்னென்னு தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற நோயோட அளவு, இப்போ ஆரம்ப நிலையா இல்லை ஓரளவுக்கு வளர்ந்துருச்சா இல்லை இறுதி நிலையில் இருக்கா அப்படிங்கிற நோயோட தன்மையோட அளவையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மருத்துவத்தோட காலத்தையும் ஆராய்ஞ்சு மருத்துவர் செயல்படணும். நம்ம ஒரு மருந்து கொடுத்தோன்னா அது எவ்வளோ நாளில் அந்த நோய் தீரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒரு மருத்துவர் செயல்படணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அதுக்கடுத்து உற்றவன் தீர்ப்பான் மருந்துளைச் சொல்வென்று அப்பாளர் கூற்றே மருந்து. மறுபடி சொல்கிறேன், உற்றவன் தீர்ப்பான் மருந்துளை சொல்வான் என்று அப்பாளர் கூற்றே மருந்து. அதாவது நோயாளி, மருத்துவர், மருந்து, அடுத்து மருந்தாளுநர். சரிங்களா? ஏன்னா மருத்துவம் 4 வகையில் அடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவம் எந்த வகையில் அடங்கும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு பாருங்க, தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒரு நோயாளி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தால் தான் அந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்குற மருத்துவர்னு ஒருத்தர் இருக்க முடியும். மருத்துவர்னு ஒருத்தர் இருந்தால் தான் ஒரு மருந்து தெளிவாக தயாரித்து அந்த நோய்க்கான மருந்தாக கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் மருந்தாளுநர், அந்த என்ன சொல்கிறது, மருத்துவர் சொன்ன இந்த மருந்து எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்து அந்த நோயாளிக்கு கொடுக்கறதுக்கு மருந்தாளர்னு ஒருத்தர் வேணும். இப்படி 4 பேரும் இருக்கிறது சேர்ந்தது தான் ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? அதுக்கடுத்து இரவச்சம் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துலேருந்து ஒரு ரெண்டே ரெண்டு திருக்குறள், இதோட 11ஆம் வகுப்பு முடிஞ்சிடும். பாருங்கள், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியாட்சி ஆண். மறுபடியும் சொல்கிறேன், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியற்றி ஆண். அதாவது பிறர்கிட்ட கையேந்தி உயிர் வாழும் நிலை இருக்கும் அப்படின்னா அவர்கள் உலகத்தை உருவாக்கியவன் அலைந்து கிடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு மனிதன் வந்து எப்படி இருக்குன்னா அடுத்தவங்க கிட்ட கையேந்தி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு உயிர் வாழ்கிற நிலை இருக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களை படைச்சதுக்காக, இந்த உலகத்தை உருவாக்குனதுக்காக உருவாக்கியவன் அலைந்து கிடட்டும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அதனால் அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்கள படைச்சதுக்காக அந்த கடவுளே கஷ்டப்படட்டும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்கு பக்கு விடும். மறுபடியும் சொல்கிறேன், இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்கு விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேறு ஒன்றுமே இல்லை, அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு பாதுகாப்பற்ற படகை போன்றது. அது வந்து கொடாமை, அதாவது அடுத்தவங்கள்ட்ட எதிர்பார்க்கணும், அவங்க கொடுக்கல அப்படிங்கிற அந்த கொடாமை அப்படிங்கிற ஒரு பாறை வந்து வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா அந்த படகு வந்து உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து உருவக அணியை சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ்கிற நிலையை வந்து பாதுகாப்பற்ற படகாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க கொடுக்காம இருப்பாங்களா, அந்த கொடாமையை வந்து இது வந்து ஆற்றின் குறுக்கே இருக்கிற ஒரு பாறையாக சொல்லி திருவள்ளுவர் உருவகப்படுத்தியிருக்கார். சரிங்களா? இதுதான் உருவக அணி வகையை சார்ந்தது. இதையும் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? இன்னையோட 11ஆம் வகுப்பு திருக்குறள் அதிகாரம் புக்கில் இருக்கிற திருக்குறள் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். நாளையிலேருந்து இன்னொரு 2 நாளில் 12ஆம் வகுப்பு திருக்குறள் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இன்னும் ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி கிளாஸ்ன்னு சொல்லி வரிசைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுக்கும் உங்களுக்கு கரெக்டான டயத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரிங்களா? உங்களை மாதிரியே படிச்சுக்கிட்டு இருக்க TNPSC படிச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காமல் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.